ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ என் மீது கொண்ட பக்திக்கு வாழ்நாள் முழுவதும் உனக்கு தகப்பனாக இருந்து உனக்கு வழித்துணையாக நல் வழிகாட்டியாக எப்பொழுதும் உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன் தங்கமே. உன் வேதனையையும் உன் தனிமையையும் நான் அறிவேன். ஆனால் நீ ஒருபோதும் தனித்து இல்லை. உன் தனிமையில் நான் உன்னோடு இருக்கின்றேன் தங்கமே. ஒரு நல்ல செய்தியோடு உனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வரும். உன்னுடைய நல்ல மனதால் தான் நீ அனைத்தையும் பொறுத்து கொண்டு செல்கின்றாய். ஆனால் அதை உணர வேண்டியவர் உணராதது போல் இருக்கின்றனர். உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும் தங்கமே. இன்னும் சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த இடத்தில் இருந்து ஒரு நற்செய்தி உன்னை தேடி வரும். இதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் எல்லை இல்லா மகிழ்ச்சியாக இருக்க போகின்றது. எதை தொடங்கும் போதும் எனக்கு அர்ப்பணித்து மனதில் நினைத்து தொடங்கு தங்கமே. சுப செய்திகள் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரும். எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எந்த கவலையும் இனி உனக்கு வேண்டாம். நடக்கப் போவதை நல்லதாகவே உனக்கு நான் நடத்தி கொடுக்கின்றேன். மன உறுதியோடு போராடினால் ஆட்டத்தின் கடைசி நிமிடத்தில் கூட வெற்றி வசமாகும் என்பதை உணர்ந்து இருப்பாய். வாழ்க்கையில் கடைசி வரை மன உறுதியை விடாமல் வாழ முயற்சி செய்வாய் தங்கமே. ஒவ்வொரு நாளும் எதிர்மறை எண்ணங்கள் அலைபோல் வந்து மோதினாலும் கரையில் அதை எதிர்க்க உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் கொள். உயர்ந்த இடத்தில் என்னை வழிபட நீ வரும் போதெல்லாம் உன் எண்ணமும் குறிக்கோளும் உயர்வாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள் தங்கமே. புதிய கிரக மாற்றம் நிகழ்ந்தாலும் உன் மனம் மாறாமல் உறுதியாக இருக்கும் வரை உன் வெற்றி உன்னுடையதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எல்லாவற்றையும் நம்பாதே. யார் என்ன சொன்னாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசி. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கவனி.
எதையுமே நன்கு உணர்ந்து தெரிந்து செயல்படும் போது கிடைக்கும் அனுபவம்தான் நல்ல முடிவுகளை உன்னை எடுக்க வைக்கும். நான் எப்போதும் எனது தீவிர பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்கவே மாட்டேன். எனது அருளால் இன்னும் சற்றே நேரத்தில் உனக்கு ஒரு நல்ல செய்தி வரும். நீ கேட்ட வரத்தை கொடுத்து நான் உனக்கு அருள் புரிய போகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.